காமராஜரோட ஆத்மா திரு அண்ணாமலைஜி உள்ளுக்குள்ள உட்கார்ந்துட்டு இருக்காரு. அண்ணாமலை ஆட்சி, அண்ணாமலை ஒரு அவதாரம், காமராஜரோடு சேர்ந்த அவதாரம். ஆகா, ஒரு அற்புதமான மனிதர் அவதாரம் எடுத்திருக்காரு தமிழகத்தை காப்பாத்துறதுக்கு, தமிழக மக்களை காப்பாத்துறதுக்கு அப்படின்னு எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க. அடுத்த எலெக்ஷன்ல சீஃப் மினிஸ்டர் ஆகி தமிழகத்தை காப்பாற்றணும். இருபது சீட்டுக்கு மேல பிஜேபி கண்டிப்பா வின் பண்ணுன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. மோடியை வீழ்த்துறதுக்கு இந்த டிஎம்கேவும் அண்ணா டிஎம்கேவும் மற்ற எதிர்கட்சிகளும் சேர்ந்து ரொம்ப பாடுபட்டு இருக்கானுங்க. அதுவும் முக்கியமா அந்த காங்கிரஸ் அணின்னு ஒண்ணு இருக்கு, ஒரு உருப்படாத கட்சி, இந்தியாவை உருப்படாத பணி ஆக்கின கட்சி ஒண்ணு இருக்கே, அதுவும் அதுவும் ரொம்ப ட்ரை பண்ணிட்டு இருக்கு. அது சமீபத்தில் நடந்த பாராளுமன்றத்துல ஒரு விப ஒரு விபத்து நடந்தது, அதுக்கும் காரணம் காங்கிரஸ் தான் இப்போ கண்டுபிடிச்சிட்டாங்க. அது வந்து ஜனங்களுக்கு போய் சேரணும்.
Narathar Media உணர்வாளர்களுக்கு எனது பணிவான வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்து ஒரு வித்தியாசமான ஒரு சாமானியர் ஐயா கிருஷ்ணன் ராமசாமி அவங்கள வந்து சந்திக்கிறோம். வாங்க ஐயா, வணக்கம்.
வணக்கம். Narathar Media பார்வையாளருக்கும் மிக்க வணக்கம், தாழ்ந்த வணக்கம். திரு chinnappa ganesan அவர்களுக்கும் என்னுடைய தாழ்ந்த வணக்கங்கள். நான் ஒரு முன்னு முன்னு அறியாத ஒரு ஒரு சாமானிய மனிதர். அவர் சொன்ன மாதிரி எனக்கு வயசு எழுபத்தி ஆறு ஆகுது. இன்னும் ரெண்டு மாசத்துல முடியும் போது எழுபத்தி ஏழு ஆரம்பிக்க போகுது.
ஏன்னா எழுபத்தி ஆறு வயசுன்னு சொல்லும்போது ஐயா வந்து காமராஜர், பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுடைய ஆட்சியை நேரடியாக பார்த்திருக்க வாய்ப்பு இருக்கும். அந்த ஆட்சி எப்படி இருந்துச்சு, அதை பத்தி கொஞ்சம் சுருக்கமா சொல்லுங்களேன் இன்றைய தலைமுறை.
காமராஜர் ஆட்சின்றது வந்து ஒரு பொற்காலம், புத்தர் காலம் பொற்காலம்னு ஒரு சரித்திரத்துல படிச்சிருக்கோம் இல்லையா? அதே மாதிரி தமிழ்நாட்டுல சுதந்திரம் வந்ததுக்கு அப்புறம் நைன்டீன் ஃபார்ட்டி செவனுக்கு அப்புறம் சுதந்திரம் வந்ததுக்கு அப்புறம் தமிழ்நாட்டின் ஒரு பொற்காலம்னு எடுத்துட்டீங்கன்னாக்க காமராஜர் ஆண்ட ஆட்சி தான் ஒரு தமிழ் தமிழகத்தோட பொற்காலம். சிம்பிளா சொன்னா அதுக்கு மேல ஒன்றும் ஒண்ணுமே கிடையாது.
சார், அதுக்கு பிறகு வந்த ஆட்சி எப்படி இருந்துச்சு?
அதுக்கு பிறகு வந்த ஆட்சி அந்த இருக்கிறதுக்குள்ளேயே சிறந்தது இப்போ பொற்காலம்னு சொன்னேன் இல்லையா? அதுக்கப்புறம் சரி ரொம்ப மோசமான மெட்டல் என்னன்னு தகரம். அந்த மாதிரி ஒரு தகரமான ஆட்சி இப்போ நடந்து கொண்டிருக்கிறது.
சரிங்க, இப்போ நம்ம மறுபடியும் அந்த காமராஜர் ஆட்சி தமிழ்நாட்டுல இது இதுவரைக்கும் மலரல, வரணும்னு ஏக்கத்துல இருக்காங்க மக்கள் எல்லாம். அந்த ஆட்சி யார் மூலமாக இங்க வரும்னு நீங்க நினைக்கிறீங்க?
காமராஜரோட ஆத்மா அண்ணா திரு அண்ணாமலைஜிக்கு உள்ளுக்குள்ள உட்கார்ந்துட்டு இருக்காரு. அண்ணாமலை ஆட்சி, அண்ணாமலை அவ ஒரு அவதாரம், காமராஜரோடு சேர்ந்த அவதாரம். மோடிஜியோட ஒரு பகுதியும் அவரோட கலந்துருக்கு, கடவுளோட ஒரு பகுதியும் அவரோட கலந்துருக்கு. அண்ணாமலைஜி வந்ததுக்கு அப்புறம் தான் தமிழகத்துல எல்லாரோட முகத்திலையும் ஒரு ஒரு புன்முறுவல் வர ஆரம்பிச்சிருக்கு, ஒரு நம்பிக்கை வர ஆரம்பிச்சிருக்கு, ஒரு சந்தோஷம் வர ஆரம்பிச்சிருக்கு.
ஒரு
ஆகா, ஒரு அற்புதமான மனிதர் அவதாரம் எடுத்திருக்காரு தமிழகத்தை காப்பாத்துறதுக்கு, தமிழக மக்களை காப்பாத்துறதுக்கு அப்படின்னு எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி தமிழகத்தை காப்பாத்துறதுக்கு வந்த அண்ணாமலைஜிக்கு என்னோட தாழ்ந்த வணக்கங்கள். அவர் நல்லா இருக்கணும், வாழ்க நலமுடன், வாழ்க வளமுடன், நல்லா இருந்து அடுத்த எலெக்ஷன்ல சீஃப் மினிஸ்டர் ஆகி தமிழகத்தை காப்பாற்றணும். அதே மாதிரி தமிழகத்துல எம்பி எலெக்ஷன் வருது, அதுலேயும் நாற்பதுக்கு நாற்பது சீட்டு அவர் சொன்ன மாதிரி நாற்பதுக்கு நாற்பது சீட்டு பிஜேபிக்கு கூட்டணிக்கு சேர்ந்து அவர் மோடி ஆட்சி சென்டர்ல டெல்லியில ரொம்ப நல்லபடியா அமைச்சு நாடே நல்லா இருக்கணும், தமிழகமும் நல்லா இருக்கணும். வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன், கடவுளை வேண்டுகிறேன்.
ஐயா, இப்போ நீங்க வந்து அமெரிக்காக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கீங்க. மோடி ஆட்சி பத்தி நீங்க சொன்னதுனால அமெரிக்காவுல உள்ள நீங்க அங்க பல மாதங்கள் அங்க இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
நான் ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து அங்க போயின்னு வந்துட்டு இருக்கேன்.
அங்க ஆ சரி ஆ சரி, அமெரிக்கால எந்த பகுதிங்க?
நான் முதல்ல போயின்னு வந்தது பே ஏரியா, அதாவது சான் பிரான்சிஸ்கோ பக்கத்துல பிளசன்டன் ஒரு ஊர் இருக்கு, அங்கதான் என் மகள் இருந்தாங்க.
சரி,
அதனால ரெண்டாயிரத்தி நாலுலேருந்தே போயின்னு வந்துட்டு இருக்கேன்.
சரி.
அப்புறம் இப்போ இருக்கிறத வந்து டெக்சாஸ் மாகாணத்துல ஆஸ்டின்னு ஒரு சிட்டியில இருக்காங்க.
சரி சரி, இப்ப நீங்க அங்க பல முறை போயிட்டு வந்திருக்கீங்க. சமீபத்துல கூட நீங்க அங்க இருந்தா வந்தீங்க, எனக்கு நல்லா தெரியும். இப்ப அங்க நம்ம பிரதமர் நரேந்திர மோடியை பத்தி என்ன நினைக்கிறாங்க? நரேந்திர மோடி ஆட்சி வந்த பிறகு இந்தியாவை பத்திய மதிப்பீடு எப்படி இருக்கு? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இந்தியா பத்தி மதிப்பீடு எப்படி இருக்குன்னு சொல்றதை விட இந்தியாவோட மதிப்பீடு எப்படி குப்த அந்த காமராஜர் ஆட்சி ஒரு பொற்காலம்னு சொன்ன மாதிரி மோடிஜி ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் தான் அமெரிக்காக்கே இந்தியானா ஒரு பெரிய நாடு, ஒரு வளர்ந்த நாடு, வளரப்போகின்ற நாடு அப்படின்ற ஒரு பேரு, ஒரு சந்தோஷம் எல்லாமே இந்தியர்களுக்கு மட்டும் இல்லை, தமிழ் அமெரிக்காவில் வாழ்கின்ற இந்தியர்களுக்கு மட்டும் இல்லை, அமெரிக்காவில் இருக்கிற அமெரிக்கர்களுக்கு கூட மோடினா யாரு, நம்ம இந்தியான்னு வந்த இந்தியாவிலேருந்து வந்திருக்கேன்னாக்கா ஓ இந்தியாவா, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உயர்ந்திருக்கு,
உயர்ந்திருக்கு. ஆஹ் இப்ப மோடினால நம்ம இந்தியனுடைய புகழ் உலக அளவுல உயர்ந்திருக்கு.
கண்டிப்பா உயர்ந்திருக்கு.
சரிங்க.
சரி,
இப்ப வரக்கூடிய தேர்தல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல்ல உங்க பார்வையில தமிழகத்துல நீங்க நாற்பது தொகுதியும் வெற்றி பெறணும்னு சொன்னீங்க. ஆனா உண்மையிலே வெற்றி பெறக்கூடிய அளவுக்கு கிராமத்து மக்கள் மத்தியில எல்லாம் மோடி போய் மோடியினுடைய திட்டங்கள் போய் சேர்ந்திருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
ஆஹ் நீங்க கேட்ட கேள்வி ரொம்ப அருமையான கேள்வி. திட்டங்கள் அவ்வளவா சேர்றதுக்கு அண்ணாமலைஜி ரொம்ப ரொம்ப முயற்சி எடுத்துருக்காரு. இருந்தாலும் நீங்க கேட்ட மாதிரி அவ்வளோ தூரத்துக்கு திட்டங்கள் இன்னும் போய் சேரலை.
சேரல, இன்னும் சேர வேண்டியது.
காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்க, இவங்க மோடி கொடுத்த உதவிகள் எல்லாமே தான் செஞ்சுதான், அதாவது டிஎம்கே பீப்புள் தான் செஞ்சுதா தான் செஞ்சுதா போட்டு பேனர் போட்டு அறிவிச்சிருக்காங்க.
ஸ்டிக்கர் ஒட்டிது.
அதனால ஜனங்களுக்கு ஒரு கன்ஃபியூஷனா இருக்கு, இது மோடிஜி தான் கொடுத்தாரா இல்லை ஸ்டாலின் தான் கொடுத்தாரா அப்படின்னு ஒரு கன்ஃபியூஷன் வந்துருக்கு. இதை எப்படியாவது போக்கணும். மோடிஜி தான் கொடுத்ததுனால தான் இந்த ஸ்டாலின் கொடுக்க முடிஞ்சது, இல்லாட்டி கொடுக்கறதுக்கு வாய்ப்பே இல்லை. அதை நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, எல்லா ஜனங்களுக்கும் முன்னாடியே தெரிஞ்ச விஷயம்.
சரிங்க ஐயா, இப்ப வரக்கூடிய தேர்தல்ல பாஜகவுக்கு குறிப்பா பாராளுமன்ற தேர்தல்ல மோடிக்கு வந்து தமிழக மக்கள் வந்து பெரிய ஆதரவு கொடுப்பாங்கன்னு நீங்க நம்புறீங்களா? ஏன் அப்படின்னு நான் கேட்கிறேன் அப்படின்னா, மோடினாலே ஆன்டி தமிழன் அப்படிங்கிற மாதிரி ஒரு இதை கட்டமைச்சு கடந்த பல ஆண்டுகளாக கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எலெக்ஷன்லயும் அதே இதை தான் கொண்டு போனாங்க. இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலையும் அதே மாதிரியே கொண்டு வந்து மோடியை வந்து தமிழகத்துல வந்து ஒரு வில்ல மாதிரியான ஒரு இதை உருவாக்கி வச்சிருந்தாங்க. ஆனா இப்ப திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவங்க வந்த பிறகு, பாஜக தலை மாநில தலைவரா வந்த பிறகு அந்த பிம்பம் உடைஞ்சிருக்கு. மக்கள் மத்தியில வந்து இந்த ஒரு அற்புதமான நல்ல மனிதரையா நாம வந்து ஒரு வில்ல மாதிரி நினைக்க நம்மள வச்சுவிட்டாங்களே இங்க உள்ள கட்சிக்காரங்கிற மாதிரி ஒரு சிந்தனை இப்ப வந்திருக்கு. இது எல்லா மக்கள்கிட்டையும் அதே மாதிரி மோடிக்கு மேல ஒரு நல்ல அபிப்பிராயம் இப்ப வந்துட்டுன்னு நீங்க நம்புறீங்களா?
கண்டிப்பா மோடிக்கு மேல அபிப்பிராயம் எல்லா மக்களுக்கும் வந்திருக்குன்னு நான் சொல்ல முடியாது. இன்னும் தாழ்த்தப்பட்ட மக்கள், அந்த சாதாரண மக்கள்கிட்ட இன்னும் அது போய் சேரலை. மோடிஜி எவ்வளவு பெரிய மனி மனிதர், மாமனிதர். அவர் வந்து இவ்வளவு தமிழகத்துக்கோசரம், தமிழ் மக்களை காப்பாத்துறதுக்கோசரம், தமிழக மக்கள் நல்லபடியா வாழறதுக்கோசரம் இவ்வளோ நல்ல திட்டங்களை உருவாக்கியிருக்காரு அப்படின்ற ஒரு ஒரு உள்ளுணர்வு இன்னும் அதிகமா வரலை. அது அதிகமா வளர்றதுக்கு அண்ணாமலைஜி ரொம்ப பாடுபட்டு இருக்காரு. நானும் எவ்வளவோ நானும் வந்து வாட்ஸ்அப்ல எவ்வளவோ எழுதி எழுதிட்டு இருக்கேன் உங்களை மா chinnappa முருக ganesan மாதிரி. இருந்தாலும் அது வந்து இன்னும் டீப்பா போகணும். டைம் வந்து நெருங்கின்னு இருக்கு. அதுக்கு எல்லா மக்களும் சேர்ந்து, எல்லா பிஜேபி தொண்டர்களும் சேர்ந்து உழைக்கணும், உண்மையை உணரணும், உண்மையை வந்து ஜனங்களுக்கு எடுத்து கொண்டு போய் சேர்க்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னாக்க மோடியை வீழ்த்துறதுக்கு இந்த டிஎம்கேவும் அண்ணா டிஎம்கேவும் மற்ற எதிர்கட்சிகளும் சேர்ந்து ரொம்ப பாடுபட்டு இருக்கானுங்க. அதுவும் முக்கியமா அந்த காங்கிரஸ் அணின்னு ஒண்ணு இருக்கே, ஒரு உருப்படாத கட்சி, இந்தியாவை உருப்படாத பணி ஆக்கின கட்சி ஒண்ணு இருக்கே, அதுவும் அதுவும் ரொம்ப ட்ரை பண்ணிட்டு இருக்கு. அது சமீபத்தில் நடந்த பாராளுமன்றத்துல ஒரு விப ஒரு விபத்து நடந்தது. அதுக்கும் காரணம் காங்கிரஸ் தான் இப்போ கண்டுபிடிச்சிட்டாங்க. அது வந்து ஜனங்களுக்கு போய் சேரணும். இந்த மாதிரி காங்கிரஸும் மற்ற கட்சிகளும் எவ்வளவு எதிர்ப்பணிகள் எதிர்ப்பு உண்டாக்கின்னு இருக்காங்க அப்படின்னு தெரியுது, தெரிஞ்சு தெரிஞ்சுட்டு இருக்கு. நம்மளும் தெரியப்படுத்தணும். கண்டிப்பா ஒரு இருபதுக்கு மேல, இருபது சீட்டுக்கு மேல பிஜேபி கண்டிப்பா வின் பண்ணுன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
சரிங்க, சரி. இப்போ எனக்கு இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னா, திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவங்க வந்து பாஜகவினுடைய மாநில தலைவராக பொறுப்பேற்ற பிறகு பாஜக தமிழகத்துல பெரிய அளவுல வளர்ச்சி அடைந்திருக்கு. குறிப்பா அவருடைய நடைபயணம் என் மண் என் மக்கள், அந்த நடைபயணத்தை தொடங்கின பிறகு இன்னும் கொஞ்சம் போற இடங்கள்லாம் நல்ல வரவேற்பு இருக்கு. அண்ணாமலை அவர்களை மற்ற தமிழக அரசியல் தலைவர்கள்ல இருந்து எப்படி மாறுபட்டு பாக்குறீங்க நீங்க?
அதாவது ஒரு காந்தத்துல ஒரு மேக்னெட்டுன்னு எடுத்துட்டாக்க ஒரு நார்த் போல் ஒரு சைடு இருக்கும், சவுத் போல்னு இன்னொரு சைடு இருக்கும். அந்த மாதிரி சவுத் போல்னு சைடு வந்து வேகத்தை தருது, நார்த் போலர் சைடு பொருளை உண்டாக்குறது அப்படின்னு வச்சுக்கலாம் உதாரணத்துக்கு. அந்த மாதிரி அண்ணாமலைஜி நார்த் போல்னாக்க இவங்க வந்துலாம் south pole, opposite, totally opposite. Annamalai உண்மை, நியாயம், தர்மம், தேசியம், ஆ- ஆன்மீகம் எல்லாத்தையும் சேர்த்து எல்லாமே நல்லா இருக்கணும்னு என்ன எண்ணக்கூடியவங்க. இதுக்கு எதிர்கட்சிகள் எல்லாம் ஆஹ் இந்த உண்மையும் வேண்டாம், சத்தியமும் வேண்டாம், தர்மமும் வேண்டாம் அப்படின்னு எண்ணக்கூடிய கட்சிகள் தான் திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ், இப்போ இவங்களோட சேர்ந்து அதர் மற்ற கட்சிகள்.
நன்றி ஐயா, நன்றி. நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி, வணக்கம்.
வாழ்க பாரதம், வாழ்க நலமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க மோடிஜி, வாழ்க அண்ணாமலைஜி.